மயான காளி மந்திராலயத்தின் சார்பாக பால்முனி சித்தன் ஆன்மீக அன்பு உறவுகளே, இலவச மாந்திரிக பயிற்சி. அந்த அடிப்படையில் இன்னைக்கு பதினோராவது நாள் இலவச மாந்திரிக பயிற்சி. இந்த பயிற்சியிலே நாம் பார்க்க இருப்பது, நான் சொல்லியிருந்தேன் எந்த திசை அப்படின்ட்டு. அப்போ ஆன்மட்டியா? சரி, நம்ம வந்து திசைகள் வந்து எந்த திசை என்னன்னு பார்த்துருந்தோம். கிழக்கு திசை வசியம், மேற்கு திசை உச்சாடனம், வடக்கு திசை பேதனம், தெற்கு திசை மோகனமும் மாரணமும், தென்கிழக்கு ஸ்தம்பனம், வடமேற்கு ஆகாசனம், தென்மேற்கு வித்வேஷனம், வடகிழக்கு சகல வேலைகளுக்கும் நல்லது. ஆக கிழக்கு திசை வசியத்திற்கும், மேற்கு திசை உச்சாடனத்திற்கும், வடக்கு திசை பேதனத்திற்கும், தெற்கு திசை மோகனம் மாரணத்திற்கும், தென்கிழக்கு திசை ஸ்தம்பனம், வடமேற்கு திசை ஆகாசனம், தென்மேற்கு திசை வித்வேஷனம், வடகிழக்கு சகல வேலைகளுக்கும் பயன்படுத்தலாம். அப்போ தெளிவாக அந்த அசகர்ம பிரயோகங்கள் எந்தெந்த திசையில் எப்படி பயன்படுத்தணும், அமரணும் அப்படின்றத பார்த்துட்டோம். அடுத்தது எண்ணெய். எண்ணெய் வந்து எப்படின்னா, நல்லெண்ணெய் வந்து மோகனத்திற்கு பயன்படுத்தலாம், தீபம் போடுறது. பசு நெய் வசீகரம் பண்ணுறதுக்காக வேண்டி. ஆமணக்கெண்ணெய் ஆகாசனம் வரவழைக்கிறதுக்காக வேண்டி. புங்க எண்ணெய் உச்சாடனம் விரட்டுவதற்காக. புன்னை எண்ணெய், புங்க எண்ணெய் வேற, புன்னை எண்ணெய் வேற, நல்லா கவனிக்கணும். அந்த புன்னை எண்ணெயில் பேதனத்துக்கு பயன்படுத்தலாம், நிலை குலைந்து போவதற்காக. ஆதாலை, ஆதாலைனா தெரியுமா? ஆதாலை ஆமணக்கு, அதனுடைய எண்ணெய் வந்து ஸ்தம்பனத்திற்கு நம்ம பயன்படுத்தலாம். ஆடு, பன்றி நெய், இதனுடைய நெய்களை வந்து பிரிக்கிறதுக்காக வேண்டி பயன்படுத்தலாம். ஆடு, பன்றி நெய் மாரணத்திற்கு வேப்பெண்ணெய் பயன்படுத்தலாம்.
தயவுசெய்து புரிஞ்சுக்கணும். இந்த அஷ்டகர்ம பிரயோகத்தில் வந்து எண்ணெயை மாற்றி தீபம் போட்டிங்கன்னா கூட தவறாக வேலை செய்யுன்றது தான் சொல்ல வரேன் நான். ஆக நான் சொல்லியிருக்கிற பிரகாரம் அஷ்டமா அஷ்டகர்ம பிரயோகத்திற்கு எட்டு விதமான கலைகளுக்கும் எந்தெந்த விதமான எண்ணெய் நெய் பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்கிறேன். அடுத்தது தகடு, உலோகங்கள், என்னென்ன தகடு எந்தெந்த வேலைக்கு. அப்போ வசியத்திற்கு காரிய தகடு தான் பயன்படுத்தணும். காப்பர் தகடுலேயே பயன்படுத்துகிறோம். நிறைய நானும் பண்ணியிருக்கிறேன். ஒருத்தரை வசியம் பண்ணுறதுந்தா காரிய தகடும். மோகனம் அப்படின்னா நாகம், நாகம்னு ஒரு மெட்டீரியல் இருக்குது, அலுமினியம் மாதிரியே இருக்கும், அதை பயன்படுத்தலாம். ஆகர்ஷணத்திற்கு தங்கத்தகடு முடியுமா யாராலையாவது? ஒருத்தரை வரவழைக்கிறதுக்கு தங்கத்தகடு, தங்கம் கலந்த தகடோ அல்லது தங்கத்தகட்லேயோ எழுதுனீங்கன்னா நூறு சதவீதம் வேலை செய்யும். விதுவசனம் பிரிக்கிறதுக்கு வெள்ளியம், வெள்ளி ஈயம் கலந்த தகடு. ஸ்தம்பனம், ஸ்தம்பனம் அப்படின்னா நிலை குலைந்து போக செய்வதற்காக குருத்தோலை. அது என்ன குருத்தோலை எல்லாம் தெரிஞ்சுக்கணும். பனைமரம், தாலி பனைமரம், இந்த குருத்து ஓலைகளில் எழுதி அதை நம்ம ஸ்தாபிதம் பண்ணணும். விரட்டுறதுக்கு உச்சாரணம் இரும்பு. பேதனத்துக்கு பிரிக்கிறதுக்கு, ஆனால் பேதனம் என்றால் நிலை குலைந்து போகிறது, புத்தி பேதனிச்சு போகக்கூடிய நிலை. அந்த ஒரு விஷயம் என்ன இனங்கண்டு முடியாத ஒரு செயலில் ஈடுபட வைக்கிற செயல்பாட்டுக்கு செம்பு தகடு. அதுக்கு தாங்க காப்பரே. ஆனால் நம்ம எல்லாமே செம்பு தகடு யூஸ் பண்ணுறோம். மாரணத்திற்கு வெள்ளித்தகடு. இப்போ நம்ம திசையை பார்த்திருக்கிறோம், எண்ணெயை பார்த்திருக்கிறோம், தகடு உலோகங்களை பார்த்திருக்கிறோம். அடுத்தது மூலிகையும் பார்த்துடலாம். மோகனத்திற்கு, மோகனத்தில் எட்டு விதமான நான் சொல்லியிருக்கேன், எட்டு எட்டு அறுபத்தி நாலுன்னு சொல்லியிருக்கிறேன். அப்போ மோகனம்னா என்னென்னலாம் மோகனம்? சர்வ மோகனம் எல்லாமே நமக்கு மோகிச்சு வரணும்னா அல்லி, அல்லிப்பூ, அந்த மலர், அந்த மூலிகை. ராஜமோகனம் அரசியல் செல்வாக்கு, அப்படி ஊர் முதல் கொண்டு மக்கள் முதல் கொண்டு நம்மளை மோகிச்சு அன்பா நடக்கணும்னா புல்லுருவி. எந்த புல்லுருவியாக நான் சொல்கிறேன், நான் வழக்கமாக சொல்கிறேன். புருஷமோகனம் கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனும். அப்போ புருஷமோகனம் செல்வாமனுக்கு.
அது ஒரு மூலிகை இருக்குது, ஆதாளை மாதிரி சிவப்பு கலரில் இருக்கும். அந்த கரும் சிவந்த கலந்த ஒரு ஆமணக்கு இருக்கும். பெண்மோகனத்திற்கு செங்குன்றி, குன்றி குன்றி செடி. மிருகத்திற்கு வெண்குன்றி. தங்கம் நம்மளை தேடி கவர்ந்து வரணும், சொர்ண மோகனம் நன்னாரி வேறு. எதிரி நம்மளை மோகிச்சு அன்பானதுக்கணும் சென்னாயிரு. உலோக மோகனம், உலகம் உலோகம் இல்லை உலக மோகனம், உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாம் மோகிக்க செய்வதற்கு முல்லை வேர். தர்மயுத்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கமெண்ட் உங்கள் மனசில் இருக்கிறதெல்லாம் நீங்கள் எப்படி கமெண்ட் பண்ணாலும் நான் ஏற்றுக்கிறேன், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடு தொடர்ந்து பயணிக்கவும். இந்த மாந்திரிகம் சாதாரண விஷயம் இல்லை. இந்த அஷ்டகர்ம பிரயோகங்கள் கற்றுக் கொடுப்பதும் அதை நீங்கள் கற்றுக்கொள்வதும் இறைவனுடைய தீர்ப்பு. நான் வந்து பணத்துக்காகவும் நீங்கள் பணம் சம்பாதிப்பதற்காகவும் இந்த பயிற்சி இல்லை. கூப்பிடுங்க.